பணத்தை சம்பாதிக்க ஒரு புத்தி வேண்டும். அதை ஒழுங்காக சேர்த்து வைப்பதற்கு ஒரு புத்தி வேண்டும். சேர்த்ததை நியாயமாக செலவழிப்பதற்கு ஒரு புத்தி வேண்டும். மூன்று புத்தியும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டுமென்றால் தலையெழுத்து நன்றாக இருக்க வேண்டும். மனிதன் வெளியில் நின்று விளையாடுகிறான், தெய்வம் மறைந்து நின்று விளையாடுகிறது. தெய்வத்தை நம்புகிறவன் தோற்றாலும் ஜெயிக்கிறான், நம்பாதவன் ஜெயித்தாலும் தோற்கிறான். ஊசி தங்கத்தில் செய்தது என்று எடுத்து கண்ணில் குத்துவீர்களா? அதுபோலத்தான் எவ்வளவு நெருக்கமான உறவானாலும் நம் உணர்வுகளை மதிக்க தெரியாதவராயின் அவர்களிடம் இருந்து ஒதுங்கியே இருங்கள். புழுவாய் இருந்தபோது வெறுத்து ஒதுக்கியவர்கள்தான் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சியானதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். இன்று உன்னை அலட்சியம் செய்வோரை எண்ணி கலங்காதே. நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடி வரும். நம் வாழ்க்கையை கெடுக்கும் மூன்று: உன் கூடவே இருக்கும் நம்பிக்கை துரோகி, தூரத்தில் இருந்தாலும் நம்மை பற்றி புறம் பேசும் உறவுகள், இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை சட்டென்று பேசிவிடும் நம் வாய். பலம் வாய்ந்த சிங்கங்கள் கூட வேடனின் பொறியில் மாட்டிக்கொள்ளும். ஆனால் நரிகள் மாட்டுவதில்லை. சாதுரியமாக வாழுங்கள், இங்கு பொறிகளே அதிகம் உள்ளன. படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் என்று எத்தனையோ இருந்தாலும் சக மனிதனை மதிக்க தெரியாதவன் மனிதனே அல்ல, மிருகத்துக்கு கீழானவன். பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். ஆனால் தரம் வேறு, தன்மை வேறு. இப்படித்தான் சில மனிதர்களும். பொறுத்து கொள்கிறார், சகித்து கொள்கிறார் என்பதற்காக அடுத்தடுத்த உதாசீனங்களால் ஒருவரை காயப்படுத்தாதீர்கள். கணக்கிட்டு வைக்கப்பட்டிருக்கும் உங்கள் உதாசீனங்கள் உங்களையே ஒரு நாள் தூக்கி எறிய வைத்திருக்கும். அடுத்தவரின் துன்பம் கண்டு உன் மனம் எப்பொழுது வலிக்கிறதோ, உன் கண்கள் என்று கலங்குகிறதோ, அன்றே நீ உன் துன்பத்தில் தோள் கொடுக்கும் உறவுகளை சம்பாதித்து விட்டாய். நமது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை நமக்கு பிடிக்கும். நமது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கே நம்மை பிடிக்கும். இன்றைய உலகம் உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான், நடிப்பவன் மதிக்கப்படுகிறான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகிறான். படுத்தாலும் புரண்டாலும் ஒட்டுவதுதான் ஒட்டும். நாம் என்னதான் உழைத்தாலும் சொத்து சேர்த்து வைத்தாலும் சொத்தை காப்பாற்ற முயற்சி எடுத்தாலும் நமக்கென்று நம் தலையில் என்ன எழுதியிருக்கிறதோ அதுதான் கடைசி வரை நிலை. பிறரின் பாராட்டுகளுக்காக உழைக்காமல் நாம் செய்யும் வேலையை சரிவர செய்தோம் என்ற மனநிறைவிற்காக உழையுங்கள்.
அகம்பாவம் ஒரு பொல்லாத குதிரை. ஒரு முறையாவது தன்மேல் சவாரி செய்யும் எஜமானனை கீழே தள்ளாமல் விடாது. உன்னால் முடியாது என்று ஒருவன் சொல்கிறான் என்றால் அவன் உன் வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறான் என்று அர்த்தம். நீ எவ்வளவு ஆடம்பரமாய் வாழ்ந்தாலும் ஆகாயத்தில் புதைக்க மாட்டார்கள். பொன்னை வாரி தின்னாலும் கடைசியில் புழுதான் உன்னை திங்கும். தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன்தான் நல்ல மனிதன். அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஒருவன் உங்களை குறைத்து பேசும்போது அடக்கமாக இருங்கள், அது உங்கள் வீரம். ஒருவர் உங்களை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள், அது உங்கள் விவேகம். ஆழ்மனம் என்ற செழிப்பான பூமியில் நல்ல விதமான பயிர்களை விதைக்காமல் போனால் களைதான் புதராக மண்டும். இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி நியாயங்கள் கற்பிக்கப்படும். ஆனால் தர்மம் ஒன்றுதான். ஒழுக்கத்தை இழந்துவிட்டால் மனிதனுக்கு மதிப்பு இருக்காது. சோதனைகள் இல்லை என்றால் மனிதனுக்கு பொறுப்பு இருக்காது. தவறான மனிதர்கள் சரியான பாடங்களை கற்றுக் கொடுப்பார்கள். தவறான தொடக்கம் மோசமான முடிவையே தரும். முட்டாள்களுடன் உறவாடாதே, உன் தகுதியை நீ இழப்பாய். எதிலும் நிறைவு காண மனதை பழக்கு. கிடைக்காதது என எதுவும் இல்லை, அது நமக்கானது இல்லை, அவ்வளவுதான். எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள், அப்போதுதான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். முடிந்தவரை போராடுங்கள். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று அழாதே. உன்னை நீ அறிந்தால் என்னாலும் மகிழ்ச்சிதான். உன் வாழ்க்கை சரியோ தவறோ, வாழ்கின்ற ஒரு வாழ்வு, அதை உனக்கு பிடித்தபடி மனசாட்சிப்படி வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகள் கேட்க நீ கெட்டவரும் இல்லை. ஒருத்தன் பொய் சொல்கிறான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம். ஏனெனில் அவன் அதற்கும் பொய்தான் சொல்வான். நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும்போது கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படித்தான். உனக்கு ஏற்றாற்போல் பேசி உன் ஆர்வத்தை அறிந்து கொண்டு அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கும் ஆட்கள் அதிகம். இங்கு கவனமாக இரு.
பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒருவிதமான பலவீனமே. போலிகள் யாரென்று உனக்கு தெரியாமலே போய்விடும். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். பொறுமை ஒரு கசப்பான செடிதான். ஆனால் அது தரும் பழம் இனிப்பானதாக இருக்கும். அன்பு ஒன்றே அழகு பார்ப்பதில்லை, அனைத்தையும் அழகாக்கி பார்க்கிறது. தேடும்போது இருக்கும் கவனம் தொலைப்பதற்கு முன்பே இருந்தால் இங்கே பிரச்சனையே இல்லை.